அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இது மழை வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கொஞ்சம் நாளாக மழை வராமல் இருந்தது, இப்போ வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த சுருணப்பில்லு வாங்கி போடுறவங்க எல்லாருக்கும் தெரியாத விஷயம் இல்லை, தெரியுமோ தெரியலையோ அது எனக்கு தெரியல, ஆனால் இருந்தாலும் சொல்லணும்னு தோணுது. இந்த சுருணப்பில்லில் வெப்பத்துக்காக மழை ஜில்லுன்னு இருக்கிறதும் அது பேஞ்சு நின்னாலும் வெயில் காயறதுனால அந்த வெப்பத்தினால பாம்புங்க போயிட்டு பில்லில் பூந்துக்குது. அது தெரியாமல் சுருணை சுற்றிடுறாங்க. அது மாட்டு வாய்க்கு போய் பல்லு எல்லாம் வாயெல்லாம் அந்த முள் ஏறிக்குது. அதனால் சுருண புல்லு போடுறவங்க நல்லா பிரித்து பார்த்து உதறி அழகாக அலசி போடுங்க. ஏன்னா உயிர் அது வலியை சொல்ல முடியாது, விஷம் ஏறிட்டால் செத்து போயிடும். முள்ளில் விஷம் இருக்கிறது உண்டு தான். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் கொடுங்க. தொடர்ந்து என்னோடய வீடியோவை பாருங்கள். உங்கள் ஆதரவுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம்.